அது முன்னாடியே போட்டுங்க. அது
ஆ, அது
அதான் அது பேர் தான் சொன்னாங்க.
அண்மை செய்தியை பார்த்து வருகிறோம். சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு மாவட்டங்களுக்கு நாளை பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை அறிவிக்கப்பட்டிருக்கிறது.
சேர்த்துட்டேனா?
அது குறித்தான அண்மை செய்தியை பார்த்து வருகிறோம். டிட்வா புயல் காரணமாக தொடர்ந்து மழை பெய்து வரக்கூடிய சூழலில் முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக 4 மாவட்ட பள்ளி கல்லூரிகளுக்கும் நாளை விடுமுறை அறிவிக்கப்படுவதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது.
சரி சரி, பார்த்துக்கிறேன், பார்த்து. ஆ, ஓடிடுவா.
சென்னை உள்ளிட்ட 4 மாவட்டங்களில் நாளை பள்ளி மற்றும் கல்லூரிகளுக்கு விடுமுறை அளிக்கப்பட்டிருக்கிறது.
ஒரு பிக் கொஸ்டின்
சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு மாவட்டங்களுக்கு நாளை விடுமுறை அளிக்கப்பட்டிருக்கிறது.
சிரிங்களாவா நடிங்களாவா? ஏதோ ஒரு வினா கேட்டு.
சென்னை, திருவள்ளூருக்கு இன்றும் நாளையும் ரெட் அலர்ட் விடுக்கப்பட்டிருக்கக்கூடிய சூழலில் சென்னை உட்பட 4 மாவட்டங்களில் நாளை பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை அறிவிக்கப்பட்டிருக்கிறது. சென்னை, திருவள்ளூர், செங்கல்பட்டு, காஞ்சிபுரம் ஆகிய 4 மாவட்டங்களுக்கு நாளை பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை அறிவிப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. கனமழை காரணமாக முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக இந்த அறிவிப்பு வெளியாகி இருக்கக்கூடிய அந்த அண்மை செய்தியை பார்த்து வருகிறோம்.
நீ நாளைக்கு ஸ்கூல் லீவுடா. பார்த்துட்டியா? அதான் பார்த்துட்டு உங்களுக்கு.
ஒரு மூணு நம்பர் எழுதி வரேன்.